வணக்கம் GS fam, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்கும் உங்களை சுற்றுலா அனைவருக்கும் நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும் அப்படின்ற எண்ணங்களோட வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜெர்மன் ஆட்டோமேக்கரான Volkswagen குரூப்போட சப்சிடரி பிராண்டான skoda நிறுவனத்தோட சி செக்மெண்ட் செடானான skoda ஸ்லாவியாவோட டீட்டெயில் விமர்சனம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்திய விலை மதிப்பீடு படி 14.19 லட்சத்தில் துவங்கி உங்களுக்கு 23.56 லட்சம் வரைக்கும் இந்த வாகனத்தோட விலையா செக் ஆட்டோமேக்கரான skoda நிறுவனம் இந்தியாவில் அமைச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா சக்கனில் இருக்கிற Skoda Auto Volkswagen India Limited பிளான்ட்ல manufacturing செய்யப்படுற இந்த சி செக்மெண்ட் செடான் நமக்கு பெட்ரோல் ஒன்லி ஆப்ஷனாக இந்தியாவில் விற்பனையில் இருக்குது. 1 litre TSI and 1.5 litre TSIன்னு ரெண்டு பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ரெண்டுமே டர்போ பெட்ரோல். 1 லிட்டர் வந்து 3 சிலிண்டர், 1.5 லிட்டர் வந்து 4 சிலிண்டர் ஆக்டிவ் சிலிண்டர் தொழில்நுட்பத்தோட கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது 6 speed manual and 6 speed torque converter 1 litre TSI இன்ஜின்லையும், 1.5 litre TSI போகிறப்ப நமக்கு 7 ஸ்பீட் DSG gear box கூடவே 6 ஸ்பீட் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள ஃபர்தராக போய் இந்த skoda slavia வாகனம் உங்களுக்கான வாகனமா இல்லையா அப்படின்ற புரிதலை எடுத்துக்கொள்ளலாம். எப்போவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டியை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி இந்த skoda ஸ்லாவியாவோட சேஃப்டி பற்றி பார்த்துடலாம். இங்கே skoda slavia பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்தியா 2.0 ப்ராஜெக்ட் பிரகாரம் ஹெவிலி லோக்கலைசேஷன் செய்யப்பட்ட MQB AOIN அப்படின்ற பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் டெவலப் செஞ்சுருக்காங்க. நீங்கள் பழைய Volkswagen வென்டோவாக இருக்கட்டும், skoda ராபிடாக இருக்கட்டும், அதில் பார்க்கக்கூடிய டோர் ஹெஃப்ட், அதுக்கப்புறம் பேனலோட ஃபீல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் இல்லை அப்படின்ற ஃபீல் எல்லாத்துக்குமே இருக்குது. பட் ஸ்ட்ரக்சரில் காம்ப்ரமைஸ் இல்லைங்க. உங்களுக்கு குளோபல் என்காப்பில் 5 ஸ்டார் என்காப் ரேட்டிங் வாங்கியிருக்கு. பேனல்ஸில் அங்கங்கே காம்ப்ரமைஸ் இருந்தாலும் ஸ்ட்ரக்சரில் காம்ப்ரமைஸ் இவங்க பண்ணலை. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 6 airbags, ABS, EBD, ESP, tyre pressure monitoring system, hill assist control, இது கூடவே எலக்ட்ரானிக் டிஃபரன்ஷியல் லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. மல்டி கொலிஷன் பிரேக்கிங் இருக்குது, மோட்டார் ஸ்லிப் ரெகுலேஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சேஃப்டி ஆஸ்பெக்டில் எடுத்து வந்திருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக் டிஃபரன்ஷியல் லாக் சிஸ்டம் அப்படின்றது உங்களுக்கு மேபி புதிதாக இருக்கலாம். இது வந்து XDS, XDS plus அப்படின்ற வார்த்தைகள் மூலமாக ரெஃபர் பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஹை ஸ்பீடில் போய் நீங்கள் கார்னரிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வாகனத்தோட இன்னர் வீல் வந்து லோடு கம்மியாக இருக்கிறனால ஸ்லிப்பேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. எப்போவுமே கார்னர் பண்ணுறப்ப இன்னர் வீலில் லோடு கம்மியாக இருக்கும், அப்போ உங்களுக்கு ஸ்லிப்பேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறப்போ EPS hydraulic system ஒரு டார்கெட்டட் வேல ப்ரெஷரை கொடுத்து அந்த இன்னர் வீலை செட்டில் பண்ணி உங்களுக்கு வண்டி வந்து ஸ்லிப் ஆகாமல் ட்ராக்ஷன் மெயின்டைன் பண்ணி போக உதவும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Volkswagen நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கார்கள் டைகூன், குஷாக், அதுக்கப்புறம் ஸ்லாவியா, வெர்டஸ் எல்லாமே வந்து கார்னரில் ரொம்ப அஜைலாக ஃபீல் நமக்கு கிடைக்குது. வாகனத்தோட இதயம்ங்க, அதாவது என்ஜினை பொறுத்து தான் நம்ம எப்பவுமே வந்து மற்ற விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி இந்த skoda ஸ்லாவியோட இதயம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே நாம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஒரு 1.5 litre 4 cylinder TSI engine தான் எடுத்து வந்திருக்கிறோம். 1 லிட்டர் TSI கிடையாது. 1 லிட்டர் TSIக்கு நம்ம வந்து Volkswagen Virtus பண்ணியிருக்கோம். சரி, பானட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வெயிட்டாக இருக்குங்க. இன்சுலேஷன் எதுவுமே கொடுக்கல, அதுதான் கொஞ்சம் வருத்தத்தை அளிக்குது. ஏன்னா இந்த என்ஜின் கொஞ்சம் பிட் நாய்ஸியாக தான் இருக்குது. இது வந்து 1.5 லிட்டரில் 4 சிலிண்டர் என்ஜின்ங்க. ஆக்டிவ் சிலிண்டர் தொழில்நுட்பத்தோட கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஃப்ளாட் ரோட்டில் மினிமல் டார்க்கில் நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறப்போ, உங்களுக்கு நீங்கள் கியரை வச்சு கிடையாது, மினிமல் டார்க்கில் ரன் பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த என்ஜின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செகண்ட் அண்ட் தேர்ட் சிலிண்டரை ஷட் ஆஃப் பண்ணி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் சிலிண்டரில் ரன் ஆகும். அந்த ஆக்டிவ் சிலிண்டர் டெக் கிக்கின் ஆகிறப்ப உள்ள பெருசாக நமக்கு ஃபீல் ஆகாது, எக்கோ மோட்னு மட்டும் உள்ள காமிக்கும். அது வந்து பெட்டரான ஃபியூல் எஃபிஷியன்சி எடுத்து கொடுக்குங்க. 1 லிட்டர் TSI engine போகிறப்ப 113.98 BHP பவரும் உங்களுக்கு 178 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அது வந்து 6 ஸ்பீட் மேனுவல் அல்லது 6 ஸ்பீட் டார்க் கன்வெர்ட்டரோட கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு வந்து 1.5 லிட்டர் TSI போகிறப்போ 147.52 BHP பவரும் 250 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க்கும் இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது வந்து 6 ஸ்பீட் மேனுவல் அல்லது இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது 7 ஸ்பீட் DSG gear பாக்ஸுங்க. இது வந்து DQ200 gear box தான். ஸோ ரிலையபிலிட்டியை பெரிதாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஆள் அப்படின்னா இந்த DSGயை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த 6 ஸ்பீட் டார்க் கன்வெர்ட்டர் போகிறது எப்போவுமே நல்லது. ஏன்னா DQ200 பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து இதை அப்டேட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த நிறைய விஷயங்களை, அதாவது வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது still dry double clutch unit தான். ஸோ அதனால கொஞ்சம் யோசிக்கணும். சரி பார்ப்போம். இது ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினா தான் இந்த DQ200 வந்து ரிலையபிளாக இருக்கா இல்லையான்னு தெரியும். என்ஜினோட வைப்ரேஷன் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இன்சுலேஷன் கொடுக்கல, உள்ள கண்டிப்பாக கேபின்குள்ளே ஸ்லைட்டாக ஃபில்டர் ஆகுது. பட் பக்கத்தில் வந்தீங்கன்னா வைப்ரேஷன் அப்படின்றது இங்கே இந்த இடத்துல கூட எதுவுமே பெருசாக ஃபீல் ஆகலைங்க. நல்லா வந்து மவுண்ட் பண்ணியிருக்காங்க. பட் சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இருக்குது, நாய்ஸ் கொஞ்சம் இருக்குது. பட் ட்ரைவ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓவரால் என்ஜினோட லே அவுட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கச்சிதமாக இருக்குது. இந்த என்ஜின் பேக் வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமாக கம்ப்ளீட்லி ஃபில்லாக இருக்குது. டெக்னீஷியன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்குறப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ணுறது வந்து டஃப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்சுலேஷன் வந்து ப்ராப்பராக ஃபுல்லாக கன்சீல் பண்ணல, கன்சீல் பண்ணியிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இப்போ இந்த skoda ஸ்லாவியா வாகனத்தோட தோற்றத்துலேருந்து எல்லா விஷயங்களையுமே பார்க்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பானட்டுங்க. பானட் பொறுத்த வரைக்கும் வந்து சென்டரில் 2 க்ரீசஸ் கிடைக்குது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டைல், ஷார்ப்பாக அக்ரஸிவாக தான் மொத்த ஃப்ரண்ட் லேஅவுட்டை முடிச்சிருக்காங்க. ரேடியேட்டர் கிரில்லை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கம்ப்ளீட்லி ஒரு குரோம் ஸ்ட்ரிப் ரன் பண்ணியிருக்கிறாங்க. அதை சரௌண்ட் பண்ணி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெர்டிகல் ஸ்லேட்ஸில் கொஞ்சம் ஒய்டான ஒரு ரேடியேட்டர் கிரில் தான் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பம்பரோட குவாலிட்டி தரமாக இருக்குது, குறைகள் இல்லை. ஃப்ளெக்ஸ்லாம் ரொம்ப பெரிதாக இல்லை. ஆடம் பொறுத்த வரைக்கும் ஹனிக்கும் மெஷ் கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒய்டான ஆடம் கிடைக்குது. ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே எல்இடியில் ப்ரொஜெக்டர் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஹாலஜனில் டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் கிடைக்குது. இந்த டிஆர்எல்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மைன்யூட்டாக அழகாக ஷார்ப்பாக முடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. கீழே வந்து ஒரு ஹாலஜன் ஃபாக் லேம்ப்ஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. So fine. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் சென்சர் அந்த மாதிரி கிடைக்கல. 360 டிகிரி கேமராவும் இந்த வாகனத்தில் கொடுக்கல. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 179 mm கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டில் one of the best ground clearance அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். வைப்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பேசிக்கான வைப்பர் தான் கிடைக்குது. வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கன்சீல் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வைடான விண்ட்ஷீல்டு தான் இந்த வாகனத்தில் கொடுத்துருக்காங்க. சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ ஃபர்ஸ்ட் வந்து பேனல் கேப்ஸ் பற்றி பேசிடலாம். பேனல் கேப்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஈவனாக தான் மேட்ச் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே அன்ஈவனாக நமக்கு தெரியல. ஸோ அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஃபெண்டரோட குவாலிட்டி நல்லா தரமாக போட்டிருக்காங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து 205/55 R16 profile tyre தான் போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப்ல எக்கோ ட்ரெட் தான் கொடுத்துருக்காங்க. லைனர்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் லைனர்ஸ் தான் ஃப்ரண்ட்டில் கிடைக்குது. ரியர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் லைனர் போட்டு தான் கவர் பண்ணியிருக்காங்க. ஃபைன். இங்கே வந்து ORVM வந்து மோட்டரைஸ்டாக எலக்ட்ரானிக்லி அட்ஜஸ்டபிள், எலக்ட்ரானிக்லி ஃபோல்டபுளாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சைஸில் இருக்குது. உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கிளியராக தெரியும். டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் அழகாக உள்ள மவுண்ட் பண்ணியிருக்காங்க. டோரோட தட்டு கேட்டலாம், டீசெண்டாக இருக்குங்க. பழைய தட்டு நீங்கள் Volkswagen Vento R Skoda Rapidல பார்த்த தட்டு இல்லைனாலும் நல்ல ஒரு ஹெஃப்ட் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இங்கே வந்து ஒரு குரோம் ஸ்ட்ரிப் ரன் பண்ணியிருக்காங்க. க்ரீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இந்த ஷோல்டர் லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இங்கே ரன் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஷார்ப் நோட்டில் தான் வந்து என்டையர் டிசைனையுமே எடுத்து போயிருக்காங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்களா, எனக்கு இவ்வளோ இருக்குது. மேலே வந்து ஒரு எலக்ட்ரானிக் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. பேனரோமிக் கிடையாது, நார்மல் சன்ரூஃப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பியானோ பிளாக்ல ஃபினிஷ் செய்யப்பட்டிருக்கு. சரி, ரியர் கிளாஸ் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒய்டாக கொடுத்துருக்கறனால நமக்கு லாங் ட்ராவலில் கம்பல்சரி கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகாது. சஸ்பென்ஷன் பற்றி பேசிடலாம். ஃப்ரண்ட்டில் வந்து MacPherson strut with coil spring, கூட வந்து ஸ்டெபிளைசர் பார் கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பீம் ஆக்சல் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டெபிளைசர் பார் இருக்கிறனால உங்களுக்கு வந்து இந்த லேட்ரல் மூவ்மெண்ட்டை வந்து அழகாக கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நம்பலாம். அதே மாதிரி டயர் ப்ரெஷர் 33 PSIங்க. அக்ராஸ் 4 டயருக்குமே வந்து 33 PSI. Fuel டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 45 லிட்டர்ஸுங்க. ஸ்லாவியாவோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ இங்கே வந்து ப்ராப்பரான ஒரு டீஃபாகர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் கிடைக்குது. ஸ்கோடாவோட பேட்சிங் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்லாவியாவோட நேம் இங்கே வந்து பதிக்கப்பட்டிருக்கு. எல்இடி டெய்லாம்ஸ் தாங்க இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்லீக்கான டிசைனில் தான் த்ரூ அவுட் இந்த வாகனத்தை எடுத்து போயிருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர் அப்படின்னு பார்க்கும்போது 1 2 3 அந்த பக்கம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, மொத்தம் ஒரு 3 பார்க்கிங் சென்சார் தான் கிடைக்குது. கீழே பம்பரோட குவாலிட்டி ரொம்பவே தரமாக இருக்குது. நல்ல ரோபஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரிஃப்ளெக்டாக ரெண்டு சைடும் கிடைக்குது. சரி, பூட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே, கொஞ்சம் அழகாக கன்சீல் பண்ணியிருக்காங்க. சும்மா விடலை, விட்டுருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். இது ஃபுல்லாக கன்சீல் பண்ணது ஒரு நல்ல விஷயம். பூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 2 பேர் உள்ளே போய் உட்காந்துக்கலாங்க. 521 லிட்டர் ஆஃப் பூட் ஸ்பேஸ் கிடைக்குது. நல்ல ஒய்டாக இருக்குது. உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளே வச்சுக்க முடியும். இங்கெல்லாம் வந்து கன்சீல் பண்ணியிருக்கலாம், ஏன் கன்சீல் பண்ணாமல் விட்டுருக்காங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு கன்சீலிங் கொடுத்துருக்கலாம். இதுலலாம் ஒயர்லாம் அப்படியே தெரியுது இங்கெல்லாம் பார்க்குறப்போ. ஸோ அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. 60-40 ஸ்பிளிட்டும் கிடைக்குதுங்க சீட்ஸு. ஃபைன். கீழே வந்து ஸ்பேர் வீல் பொறுத்த வரைக்கும் 205/55 R16 same profile கொடுத்துருக்காங்க. பாராட்டக்கூடிய விஷயம்தான். சரி, ஓவரால் வாகனத்தோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. வாகனத்தோட இன்டீரியர் பார்க்கலாம்னு உள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி பிளாக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சிமெண்ட் கலரில் தான் இன்டீரியர் தீம் எடுத்து போயிருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பியானோ பிளாக் ஃபினிஷ் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பிளேட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு எலகண்ட்டான ஒரு டிசைன் லுக் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பிரேக்ஸ் பற்றி சொல்லல, ஃப்ரண்ட்டில் ஆக்சுவலாக டிஸ்க் பிரேக், ரியரில் வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஏபிசி பெடல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு DSG gear box கொண்டது, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொண்ட வாகனம். இங்கே வந்து டெட் பெடல் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஏபி பெடலுக்கான ஸ்பேசிங் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் மேனுவல் வேரியன்ட் போனீங்கனாலும் அந்த ஏபிசி பெடல்ஸ்க்கான ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து டோர் பேட்ஸ் பற்றி பேசலாம். டோர் பேட்ஸ் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு டிப்பிக்கலாக ஃபோக்ஸ்வேகனில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்விட்சஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹேண்டிலும் அதே மாதிரி தான் இருக்குது. சாஃப்ட் டச் மெட்டீரியல் இந்த இடத்துல மட்டும் பார்க்க முடியுது, வேறு எங்கேயுமே soft touch material through out கேபினில் பார்க்க முடியலை. ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்குது. இந்த இடத்துல பியானோ பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. சரி, ஃபைன். சீட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வரக்கூடிய வேரியண்ட்டில் எலக்ட்ரானிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பவர் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு manually adjustable height adjustable seats இருக்குது. ஒரு ஆர்ட் லெதரைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சென்டரில் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பெர்ஃபொரேஷனும் கிடைக்குது. சீட்ஸ் உட்காரதுக்கு நல்லா கம்ஃபியாக இருக்குங்க, அதெல்லாம் குறையே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப்ஸ்க்கான அட்ஜஸ்டர் கொடுத்துருக்காங்க, லெவலரும் கிடைக்குது. ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது, தாங்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு க்ளோ பாக்ஸ் கைண்ட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு பாக்ஸ் நல்லா இருக்குது, யூட்டிலிட்டி பாக்ஸ் கொடுக்குறது இந்த இடத்துல. ஃபைன். ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் டில்ட் கிடைக்குது, டெலஸ்கோப்பிக்கும் கிடைக்குது. ஸோ பாராட்டக்கூடிய விஷயம். லெதர் ராப்பிங்கோட கிடைக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸ், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ப்ரொவிஷன் கிடைக்குது. இது நல்லா இருக்குங்க இந்த நாப் பயன்படுத்துறதுக்கு. ஃபைன். ஹார்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோடாவோட டிப்பிக்கல் ஹார்ன் தான் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்குது ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சில் எம்ஐடி கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி டிஜிட்டல் எம்ஐடி கிளஸ்டர் தான், நல்லா இருக்குது. நல்ல ஒரு கிராஃபிக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பேனல் ஷிஃப்டருமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபைன். ஸோ அப்படியே டேஷ்போர்டு அப்படின்னு வந்தீங்கன்னா மேலே வந்து ஹாட் பிளாஸ்டிக்கில் பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்ட் ஸ்லேட்ஸ் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அது கீழே வந்து பியானோ பிளாக்ல இப்படி கர்வியாக முடிச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் சிமெண்ட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஆடியோட குவாலிட்டி பார்ப்போம், ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகேவாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் சிஸ்டம்லாம் போய் அப்கிரேட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. இங்கேயே வந்து 4 ஸ்பீக்கர், 4 ட்வீட்டர், ஒரு சப்வூஃபர் கொடுத்துருக்காங்க. 380 வாட்ஸ் சிஸ்டம்ங்க. சப்வூஃபர் மட்டும் 100 வாட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக ஆடியோ ஃபைலாக இருந்தால் மட்டும்தான் அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சென்டரில் வந்து ஏசி வென்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சில்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். ரொம்ப ஒரு சில்லர் யூனிட்னு சொல்ல முடியல. ஏன்னா நான் கிட்டத்தட்ட 21ல் வச்சுருக்கேன். 21ல் வச்சா தான் ஓரளவுக்கு கேபின் வந்து கூல் ஆகுது. ஸோ ரொம்ப ஒரு சில்லர் யூனிட் அப்படின்ற மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடியல. ஏர் பியூரிஃபையரும் உள்ள இன்டெகிரேட்டடாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான் இங்கே கிடைக்கிது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஎஸ்ஜி கியர்னா கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ்க்கான ஸ்விட்சிங்கை கிடைக்குது. 2 ப்ளோயர் ஸ்பீடில் இது அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்டோட ஒர்க் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு சில்லராக இருக்குது, ஃபீல் பண்ண முடியுது. ஒரு சில பிரான்ச்சில் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ventilated seat just like that அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்காது. இதில் நல்லா இருக்குது. ஐடியல் ஸ்டார்ட்ஸ் அப்கான ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. So fine. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் ஹோல்டர் கிடைக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வோல்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்ம போட்டு ஒரு யூஎஸ்பி பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மேனுவல் ஹேண்ட் பிரேக். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நிக்நாக்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதில் கீஸ் அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். சரி, க்ளவ் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வைடான க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கூல்டு க்ளவ் பாக்ஸ் தாங்க இது. ஓகே, உங்களுக்கு இங்கே மட்டும்தான், அதாவது கோ பாசஞ்சர் சைடில் மட்டும்தான் மிரர் கிடைக்குது. இங்கே வந்து மிரர் கொடுக்கல, கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆட்டோ டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேபின் லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அதை சொல்ல மறந்துட்டேன், சொல்லிட்டேன். என்னடா டக்குன்னு ரியர் சீட் போகாமல் இங்கே வந்து உட்காந்துருக்கான்னு நீங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா skoda Slavia பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோ பாசஞ்சர் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்க. ஆனால் நிறைய வாகனத்தில் இது கிடைக்காது. உங்களுக்கு வந்து இங்கேயும் வந்து ஒரு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். Skoda Slaviaவோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம்னு உள்ளே வந்திருக்கோம். நல்ல ஒரு சாலிடான தட் நம்மளால் கேட்க முடிஞ்சுது. இது இந்த சன்ஷேடு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சசரியாக போட்டிருக்காங்க. இது வந்து வண்டி கூட வராதுங்க. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு சன்ஷேட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஃபீட்டர்ஸ் இங்கே பிளேஸ் ஆகிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்டரில் வாட்டர் பாட்டில் வச்சுக்க முடியும். அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே வந்து இந்த டோர் ஹேண்டில் தவிர எங்கேயுமே சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் வந்து டேஷ்போர்ட்லேயோ மற்ற பக்கத்துலேயோ பார்க்க முடியல. அது மட்டும்தான் வருத்தத்தை அளிக்குது. சென்டரில் இருக்கிற ஹம்ப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிதாக இல்லை, மினிமலாக தான் இருக்குது. சரி, லெக் ரூம் நீ ரூம் பார்த்துருவோம். லெக் ரூம் பொறுத்த வரைக்கும் இந்த டிரைவர் சீட் வந்து எனக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நல்ல ஒரு லெக் ரூம் கிடைக்குது. நீ ரூம் நல்ல ஒரு லென்த்தியான நீ ரூம் கிடைக்குது. அண்டர் தை சப்போர்ட் மட்டும் பெட்டராக இருந்திருக்கலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ லம்போ சப்போர்ட்லாம் ஓகே. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்ரூம் வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீசெண்டாக இருக்குது. ஒரு 6 ஃபீட் ஆள் இருந்தால் லைட்டாக முட்டுற மாதிரி இருக்கும். கேபினுக்கு இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
நல்ல விஷயம். சென்டரில் ஒரு ஆம்ரெஸ்ட் கிடைக்குது. 3 பேசஞ்சருக்குமே ப்ராப்பரான ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து 3 பாயிண்டில் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் ரோக்கு நமக்கு ஏசி வென்ட்ஸ் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருக்காங்க. ப்ளோவர் கண்ட்ரோல் இல்லை, ஜஸ்ட் வென்ட்ஸ் மட்டும் நமக்கு கிடைக்குது. இங்கே வந்து 2 டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி அப்படின்றதே மறந்துட்டாங்க. ஸோ மக்களே, இப்போ இந்த skoda ஸ்லாவியாவோட டிரைவ் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரிவர்ஸ் பார்த்துருங்க, அந்த கேமராவோட குவாலிட்டி பார்த்துருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. சரி, ஓகே, ஸ்போர்ட் மோட்லேயே ட்ரைவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து திரும்பிக்கலாம். ஸ்லோ ஸ்பீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து பாத் ஹோல்ஸ் அப்சர்வ் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் பெட்டர் பாட்டரான ரோடு தான். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கு அப்படியே ஸ்லோவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். ஸ்லைட்டாக ஒரு ஃபர்மச் தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, கிளியராக தான் பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் போடுவோம். திருப்பி அதே ரோட்டில் உங்களுக்கு நான் போய் காமிக்கிறேன். கொஞ்சம் ஸ்பீடாக போய் காமிக்கிறேன். ஸோ that உங்களுக்கு ஸ்பீட்ஸில் எப்படி வந்து இந்த குழிகள் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத பார்ப்போம். ஸ்லைட்டாக த்ராட்டில் கொடுத்தாவே போதுங்க, அப்படியே டயர் ஸ்க்ரீச் ஆகி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அப்படி ஒரு பவர் டெலிவர் ஆகுது. பாருங்க, ஸ்பீட்ஸில் போகிறேன். ஸ்பீட்ஸில் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அதை எல்லாமே டேக்கிள் பண்ணி கார் எடுத்துகிட்டு வந்துடுது. சரி, ஓகே. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்லோ ஸ்பீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக அந்த ஃபேமேஜ் இருக்குது, மற்றபடி கம்ஃபர்ட் ஓரியன்டாக தான் வச்சுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு வரோம். இனி தான் இந்த வாகனத்தோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்டீரிங் ஸ்லோ ஸ்பீட்ஸில் லைட் வெயிட்டடாக தான் ஃபீல் ஆகுது. ஸ்பீட் கெயின் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்போர்ட்ஸ் மோடில் செம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்க போது வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. என்ஜின் ரேவ் நோட் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். செம்ம ஸ்போர்ட்டியாக இருக்குது அந்த என்ஜின் ரேவ் நோட். அப்படியே ஸ்லைட்டாக ஒரு லெஃப்ட் கர்வ் எடுத்து அப்படியே ரைட்டில் உள்ளே போகலாம். செம்ம அஜைலாக இருக்குங்க. அந்த லெஃப்ட் டு ரைட் மனுவர் பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த இடத்துலையுமே கார் வந்து நமக்கு கான்ஃபிடென்ட்டாக வந்து லூஸ் பண்ணி கொடுக்கல. அன்னோவிங்காக இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. ஒரு ஸ்லாம் பண்ணுவோம். அடுத்து இங்கே ஒரு கார்னர் வரும், அப்படியே எடுப்போம். பிரேக்ஸ் ஷோ ஃபோட்டோடாக இருக்குதுங்க. அழுத்துனீங்கன்னா உங்களால் வண்டி எங்கே நினைக்கிறீங்களோ அப்போ இங்கே நிப்பாட்ட முடியும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங்கில் ஃபீட்பேக் மட்டும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமோன்னு ஒரு ஃபீல், அது மட்டும்தான் எனக்கு தோணுது. ஸ்பீட்ஸ் கெயின் ஆகிறப்போ ஸ்லைட்டாக அந்த வெயிட் ஆட் ஆகிறது நம்மளால் உணர முடியுதுங்க. ஸோ இப்போ இங்கே ஒரு டேர்ன் வரும், அதில் திரும்பி பார்த்துருவோம் ஸ்டீரிங் எப்படி ஆட்டோ ரீசென்டர் ஆகுது அப்படின்றது தெரிய வரும்.
இன்றைக்கி முகூர்த்த நாள் அப்படின்றதுனால பயங்கர டிராஃபிக்காக தான் இந்த ஏரியா இருக்குது. எப்போவுமே எங்கள் ஈரோட்டில் இந்த திண்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக் இருக்காது. இங்கே முகூர்த்த நாள் அப்படின்றதுனால மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸ்டீரிங் ஆட்டோ ரீசென்டர் ஆகுதா? ஆகுதுங்க. பட் இன்னும் கொஞ்சம் ப்ரிசைஸாக இருந்திருக்கலாம். சரி போவோம். ஸோ இங்கே கார்னர்ஸ் எடுப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90ல் எடுத்தங்க. கொஞ்சம் டீப்பான கர்வ் தான். ஸ்லைட்டாக அந்த பாடி ரோல் தெரிஞ்சது. இந்த வண்டியை தாங்கி பிடிக்கிறதே அந்த பிரேக்ஸ், அந்த ESP தாங்க. அதுதான் செம்ம அஜையில் அந்த வண்டியை தாங்கி பிடிக்குது டிரைவிங் டைனமிக்ஸில். ஸோ அப்படியே ஒரு ஸ்போர்ட் மோடில் வண்டி பாயுதுங்க, சீறி பாயுது. 1.5 TSI செம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. Okay right. So Skoda ஸ்லாவியாவோட ரிவ்யூ முடிஞ்சதுங்க. ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். இந்த வாகனத்தோட வேர்டிக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வண்டி டைனமிக்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. பிரேக்ஸாக இருக்கட்டும், வண்டியோட சஸ்பென்ஷன் கேலிப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே டு the perfect அப்படின்ற மாதிரி இருக்குது டிரைவிங் டைனமிக்ஸை பொறுத்த வரைக்கும். என்ன கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது, இந்த இன்டீரியர் பிளாஸ்டிக்கோட குவாலிட்டிலாம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஃபர்தராக எடுத்து போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுது. வாரண்டி பற்றி பேசிடலாம். வாரண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 வருஷம் 1 லட்சம் கிலோமீட்டர் ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாப்புல இருந்தால் 6 வருஷம் 1,50,000 கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே வந்து ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் ஆவரேஜாக சர்வீஸ் காஸ்ட் நமக்கு வருங்க. ஸோ நீங்கள் சர்வீஸ் பேக்கேஜ்லாம் போகிறீங்கன்னா ஒரு 5,000 to 8,000 ரூபாய்க்குள்ளே வரும். ஸோ இதுதான் பேசிக்காக சர்வீஸ் மட்டும்தான் ஸ்டில் காஸ்ட்லியாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் ஏதாவது மேனேஜ் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். 15,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் தான் வந்து சர்வீஸுங்க. ஸோ யாருக்கு இந்த வாகனம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சி செக்மெண்ட்டில் ஒரு செடன் பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு ஹோண்டா சிட்டி இருக்குது, ஃபோக்ஸ்வேகன் வெர்டஸ் இருக்குது, skoda Slavia இருக்குது, ஹுண்டை வெர்னா இருக்குது. ஒரு டைனமிக்கலி பெட்டரான ஒரு கார், சேஃப்டி ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு பிரமாதமாக வேணும், அஜைலாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த Skoda Slavia and Volkswagen Virtus பார்க்கலாம். ஃபோக்ஸ்வேகன் விர்டஸை காட்டிலும் ஸ்லைட்லி ஒரு துளி கொஞ்சம் அந்த skoda Slavia வந்து டைனமிக்லி பெட்டராக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது எதனால அப்படின்றது என்னால் ஃபைன் பண்ண முடியல. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. எப்போவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்போ உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சொதச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. Tata, take care, bye.